முதல்ல இந்த கேள்வியே தப்பான கேள்வி இல்லைங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஓட்டு போட்டா என்ன, போடாட்டி என்ன? இன்னைக்கு எனக்கு வாக்குரிமை இருக்கு, இன்னைக்கு நான் இந்த ஊர்ல வசிக்கிறேன், இந்த தெருவில் வசிக்கிறேன், எனக்கு இந்த ஸ்கூல்ல ஓட்டு போட உரிமை இருக்கான்னா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இது வந்து செக் பண்ற மெத்தடா? ஓட்டுரிமை இருக்கா இல்லையாங்கிறது எப்படி நீங்க செக் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இந்த அட்ரஸ்ங்கிறத ப்ரூஃப் ஆகிறதுக்கு ரேஷன் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸோ, ஆர்சி புக், பைக்கோ கார் வச்சிருந்தா அதோடைய own RC book, PAN card, வேற என்ன, ஆதார் கார்டு, இந்த அஞ்சுல எப்படி ஒருத்தனுக்கு 2 டாக்குமெண்ட் கண்டிப்பாக ஒருத்தனுக்கு இருக்கும். அதில் தான் அவன் இன்னார் பையன் இந்த வீட்டில் வசிக்கிறான், கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு குழந்தைங்க இருக்குன்னு எல்லா டீட்டெயிலும் இந்த இப்போ நான் சொன்ன இந்த முகவரியிலே, நான் சொன்ன இந்த அடையாள அட்டைகள்லேயே தெரிஞ்சிடும். இதில் எப்படியோ வீட்டு அட்ரஸ் போட்டிருப்பாங்க. வீட்டு அட்ரஸ் போதுமானது. இந்த இடத்துல தான் அவன் வசிக்கிறாங்கிறதுக்கு இத்தனை அடையாளங்கள் போதும். சரி, இதுல இருந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்க போறீங்க. அவன் உயிரோட இருக்கானா இல்லையாங்கிறது நேரில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒருத்தன் செத்து போனவன் வந்து பேச முடியாது, செத்து போனவன் வந்து ஓட்டு போட முடியாது. ஸோ ஃபோட்டோ இருக்குது, நிஜத்தில் இருக்கிறான், அவன் அட்ரஸ் இருக்குது, அதையெல்லாம் வச்சு அவன் இருக்கானா இல்லையான்னு போட்டுடலாம். அதை விட ரொம்ப சிம்பிள், கடந்த முறை ஓட்டு போட்டிருக்கானான்னு பார்த்தீங்க, கடந்த முறை ஓட்டு போட்டிருக்கான் தொடர்ந்து, அவ்வளவுதான். இதை விட்டுட்டு 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே ஓட்டு போட்ட, 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்பா உயிருடன் இருந்தாரா இல்லையா, அப்பா போட்ட பூத் ஸ்லிப் எங்க, அந்த பூத்து நம்பர் என்ன, ஆதார் கார்டு இதை எங்கே சேர்த்துருக்க. இப்போ நான் கேட்குறேன், 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் மதுரையில் இருந்தேன். மதுரையில் ஆலங்குளத்தில் ஒரு ஸ்கூல் ஒரு பூத்தில் ஓட்டு போட்டேன், ஆடியூரில் ஒரு பூத்தில் ஓட்டு போட்டேன்னு வச்சுக்கோங்க. இதுவே எனக்கு சரியாக இப்போ தெரியல. அந்த போட்ட முகவரி, அந்த பூத்து நம்பர் என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்?